வணக்கம். இந்த வீடியோவில் நவராத்திரிக்கு ஒரு அழகான Diya stand எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thangam crafts. இந்த கிராஃப்ட் செய்யறதுக்கு இந்த மாதிரி சாம்பிராணி பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் இந்த பிக்சர் அழகாக இருந்தது, அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி பிக்சரை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது பிக்சர் கிடச்சதுன்னா அதை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஒரு மெல்லிசான கார்ட்போர்டு எடுத்து அதே ஷேப் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த பிக்சரை அந்த கார்ட்போர்டில் ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அதை ஒட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி கார்ட்போர்டு ஒன்று ரவுண்ட் ஷேப் கீழேயும் கொஞ்சம் நீளமாகவும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பின்னாடி நம்ம இந்த பிக்சரை வச்சு ஒட்டணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கார்ட்போர்டை இந்த ஷேப்பு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதை கலர் பேப்பர் வச்சு கவர் பண்ணிடலாம். இந்த மாதிரி நான் கவர் பண்ணிட்டேன். இப்போ இந்த கார்ட்போர்டையும் நம்ம ரெட் கலர் பேப்பர் வச்சு கவர் பண்ணிடலாம். இப்போ இந்த கேப் தெரியாமல் இருக்கிறதுக்காக கோல்டன் லேஸ் வந்து ஒட்டிக்கலாம். இதுக்கு நான் க்ளூகன் யூஸ் பண்ணி தான் ஒட்டிக்கிறேன். இப்போ ஒட்டிட்டேன். இப்போ பார்க்கவே அழகாக இருக்கும். அந்த கேப் வந்து நமக்கு தெரியாது, நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கார்ட்போர்ட் ரோல் எடுத்துக்கலாம். இந்த ரேப்பர், நோட்டுக்கு போகிற ரேப்பர்லாம் அதுக்குள்ளே இந்த ரோல் இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டை வச்சு கவர் பண்ணிடலாம். இதுக்கும் நான் க்ளூகன் யூஸ் பண்ணி தான் ஒட்டியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கலாம். அது மேலே கிளிட்டர் ஷேப் ஒட்டிக்கலாம். இது வந்து நம்ம கொடை செய்யறதுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். அதை மேலே வச்சு ஒட்டிக்கலாம். அதுக்கும் நான் க்ளூகன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி லேஸாக அந்த மூடியில் சைடில் வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ இன்னொரு கோல்டன் லேஸ் எடுத்திருக்கேன். அதை கீழே வச்சு ஒட்டிக்கலாம். அதில் சின்ன சின்ன கேப் கீழே தெரியும். அந்த மாதிரி ஒரு லேஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை ஒட்டியாச்சு. இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி மிரர்ஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம சைடில் வச்சு ஒட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஃபெவிபாண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நல்லா ஸ்டிக் ஆகும். இப்போ நான் வந்து ஒட்டி எடுத்துட்டேன் அந்த மிராஸை. இப்போ இந்த மாதிரி ஜமுக்கி எடுத்திருக்கேன் லீஃப் டிசைனில். அதில் சின்ன வளையம் கோர்த்து அந்த லேஸில் சின்ன சின்ன கேப் இருக்கும், அதில் நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் கோர்த்து எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி சின்ன பெல் ஒன்று எடுத்திருக்கேன். அதை நம்ம மேலே வச்சு ஒட்டிக்கலாம். ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ நான் அதையும் ஒட்டிட்டேன், அந்த பெல்லையும். இப்போ இந்த கார்ட்போர்ட் ரோலை அது கீழே நம்ம ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணும்போது தான் நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம வந்து கொடை ரெடி பண்ணியாச்சு. இந்த சாமி கோயிலில் இருக்க மாதிரி ஒரு அழகான கொடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கார்ட்போர்டையும் அந்த பாக்ஸையும் நம்ம ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
இப்போ இந்த பிக்சரை அந்த பாக்ஸுக்கு கொஞ்சம் மேலே வச்சு ஒட்டிக்கலாம். ரொம்ப கீழே வைக்க வேண்டாம், கொஞ்சம் கேப் விட்டு மேலே வச்சு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் பெயிண்ட் பென் யூஸ் பண்ணி நான் கோலம் போட்டேன். White colour paint pen use பண்ணியிருக்கேன். நீங்கள் அக்ரலிக் பெயிண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் கோலம் போட்டேன். இப்போ இந்த கொடையை நம்ம பின்னாடி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஃபெவிபாண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கீழேயும் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிக்சர் இருக்க கார்ட்போர்ட்லேயும் அப்ளை பண்ணி கொடையை நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ அந்த கொடை ஆடாது, நல்லா ஃபிக்ஸ் ஆகிக்கும், அழகாக இருக்கும். இப்போ அழகான ஒரு Diya stand நமக்கு நவராத்திரிக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். கொலுக்கு பக்கத்தில் இதை நீங்கள் வைக்கும்போது இன்னும் ரொம்பவே அழகாக இருக்கும். பார்க்கவே நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அதில் நான் விளக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி தீபம் ஏற்றி நம்ம கொலுக்கு பக்கத்தில் வைக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளே செஞ்சது அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.